வெற்றிவேல் வீரவேல். இன்று கார்த்திகை 1. முருகப்பெருமானை நினைத்து இந்த 4 பாடல்களை பாராயணம் செய்யுங்கள். முருகன் அருள் கிடைக்கும். இந்த பாடலை பாராயணம் செய்ய பகைவரிடமிருந்து நமக்கு வரும் பேராபத்தை முருகன் நீக்குவார். பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரைகுகையை இடித்து வழி காணும். இந்த பாடலில் கவிப்புலவன் நக்கீரர் இசைக்கு உருகி அவரை குகையிலிருந்து காப்பாற்றி வேல் அருள் புரிந்தது. அதுபோல நாமும் நம் பகைவரிடமிருந்து தப்பிக்க நமக்கு முருகனுடைய வேல் உதவி புரியும். சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர்தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். தேவேந்திரர், இந்திரர், முனிவர் மற்றும் இந்த உலகத்திலுள்ள சாதாரண மக்கள் அவர்களுடைய துன்பங்களையும் அவர்களுடைய கர்ம வினைகளையும் வேல் நீக்கும். இந்த பாடலை நாம் பாராயணம் செய்ய நம்முடைய கர்ம வினை நீங்கும். கர்ம வினையை நாம் அனுபவித்தே ஆக வேண்டும். அதிலிருந்து விடுபட இந்த பாடலை பாராயணம் செய்ய முருகன் நமக்கு உதவி செய்வார். முருகனை நினைத்து இந்த பாடலை தினமும் பாராயணம் செய்யுங்கள். முருகன் நம்மளுடைய பூர்வ கர்ம வினைகளை நீக்கி அருள் புரிவார். துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். இந்த பாடல் மிகவும் முக்கியமான பாடல். நமக்கு வரும் துன்பத்தை முருகன் அதிலிருந்து விடுவித்து நம்மை காப்பாற்றுவார். அதாவது முருகனை துதிக்கும் அடியவரை யாராவது கெடுக்க நினைத்தால் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். அவருடைய குலத்தையே வேரோடு அழித்துவிடும் வேல். நமக்கு துன்பம் வரும்போது மற்றவர்களால் கேடு விளைவிக்கும் போது முருகன் அவர்களை விலக்கி நம்மை காப்பாற்றுவார்.
துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்பது என மலர்க்கமலக் கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்பதென மலர்க்கமலக் கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். வேல் நம்முடைய வறுமையை நீக்கும். நாம் கடன் பிரச்சனையிலோ பணப்பிரச்சனையிலோ அல்லது மற்றவர்களிடம் நாம் பணம் ஏமாந்த போதோ இந்த பாடலை பாராயணம் செய்ய முருகன் நமக்கு உதவி புரிவார். முருகனால் முடியாத காரியம் எதுவுமே கிடையாது. நம் துன்பத்தை நீக்குவார், நம் பகையை விலக்குவார், நமக்கு உரிய பண கஷ்டங்களை நீக்குவார், வறுமையை நீக்குவார். முருகனுடைய வேல் நம்முடைய துன்பத்தை நீக்கி நம்முடைய வறுமையை நீக்கி நமக்கு அருள் புரியும். முருகாச்சரணம். மறவாமல் பாராயணம் செய்யுங்கள்.